இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய குண்டு மல்லி இருக்கு பாருங்கள். ரொம்ப நாளாக இதே பேக்கில் தான் இருக்குது. நல்லா பூத்துக்கிட்டே இருக்கும் வருஷம் வருஷம். நேற்று வந்து நான் வெளியே போயிட்டேன், அதனால நான் பூ பறிக்க வேலையெல்லாம் கொட்டிச்சு பாருங்கள். பூத்து பூலாம் இன்றைக்கி இந்த மொட்டெல்லாம் பறிச்சிடலாம். குண்டு மல்லி வந்து நல்ல பெருசாக பூக்கும். இப்போ வந்து உரம் போடாதனால கொஞ்சம் சின்னதாக பூக்குது. ரொம்ப நாள் ஆச்சு உரம் போட்டு. இப்போ நான் வந்து ஆட்டு உரம், மண்புழு உரம், உயிர் உரம் எல்லாமே கலந்து வைக்க போகிறேன். மல்லிக்கு நல்லா பெருசாக பூக்கும். இந்த மாதிரி ரெட்டை இலை இருக்குது பாருங்கள். இது முனையில் வந்து எதுவுமே இல்லை. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இதையும் நம்ம கட் பண்ணி விட்டுறணும். பூ பூத்து முடிச்சதுமே நம்ம வந்து கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துடணும். இந்த முனையெல்லாம் வந்து பாருங்கள், இந்த மாதிரி இருக்கு பாருங்கள். இதெல்லாம் கட் பண்ணி எடுத்திங்கன்னா இதுலேருந்து நிறைய கிளை வந்து மொட்டு வரும். பூத்து முடிச்சதெல்லாம் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம உடச்சி எடுத்துடணும். அப்போ தான் மறுபடியும் நம்மளுக்கு கிளை வரும். அப்பப்போ நம்ம பூ பறிக்கும் போதெல்லாம் அடிக்கடி இந்த மாதிரி உடச்சி எடுத்துட்டோம்னா எப்போவுமே பூ இருந்துகிட்டே இருக்கும் நம்மளுக்கு. இதை பாருங்கள், இதெல்லாம் பூத்து முடிச்சது. இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். ஒரு கிளையை நான் உடச்சிருந்தேன், அதுலேருந்து எத்தனை கிளை வந்துருக்கு பாருங்கள். ரெண்டு ரெண்டாக அப்படியே வந்துருக்கு பாருங்கள். இன்றைக்கி நமக்கு இவ்வளோ மல்லி கிடச்சிருக்கு.
அப்புறம் ஒரு 3 கோவக்காய் இருந்துச்சு, அதையும் பறிச்சாச்சு. அன்றைக்கி தான் நிறைய கோவக்காய் அறுவடை பண்ணோம். அப்புறம் கிச்சன் வேஸ்ட் இருந்துச்சு, அதை எடுத்துகிட்டு வந்து மல்லி செடி, ரோஸ் செடி, அப்புறம் கத்திரிக்காய் செடியெலாம் இருந்துச்சு, அதுக்கெல்லாம் கொடுத்துட்டு கிளம்பிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.